हो हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। बाबा खींच रहा है आज सहज ही अपनी ओर। हम चले वतन की ओर।
ஓம் சாந்தி. 4/5/1973 அவ்யக்த பாப்தாதா மதுபன். வாணியின் தலைப்பு அதிகாரி மற்றும் அடிமை. எவ்வளவு சப்தத்தில் வருவதற்கான பழக்கம் நிரந்தரமான மற்றும் இயற்கையான ரூபத்தில் இருக்கிறது, அதுபோலவே சப்தத்திலிருந்து விலகி தன்னுடைய ஆத்மாவின் இயற்கையான குணமாகிய அமைதி சுரூப நிலையின் அனுபவத்தையும் இயற்கையான ரூபத்தில் மற்றும் நிரந்தரமாக செய்கிறீர்களா? இரண்டு பயிற்சிகளை சம ரூபத்தில் அனுபவம் செய்கிறீர்களா? அல்லது 84 ஜென்மங்களில் சரீரதாரி ஆவதின் சம்ஸ்காரம் மிக கடுமையாக ஆகிவிட்டதா? 84 ஜென்மங்கள் சப்தங்களில் வந்து கொண்டே இருக்கிறீர்கள் மற்றும் 84 ஜென்மங்களின் சம்ஸ்காரங்களை ஒரு நொடியில் மாற்றம் செய்ய முடியுமா? அதாவது வார்த்தைகளிலிருந்து விலகிய நிலையில் நிலைத்திருக்க முடியுமா? அல்லது அந்த சம்ஸ்காரம் அடிக்கடி தன் பக்கம் இழுக்கிறதா? என்ன நினைக்கிறீர்கள்? 84 ஜென்மங்களின் சம்ஸ்காரம் அதிக பலமுள்ளதாக இருக்கிறதா? அல்லது இந்த மங்களமான சங்கமயுகத்தின் ஒரு நொடியில் அசரீரி சப்தங்களிலிருந்து விலகி தன்னுடைய அனாதி நிலையின் அனுபவம் கூட அதிக பிரசித்தமானதாக இருக்கிறதா? அதை ஒப்பிடும் பொழுது இந்த நிலை தன் பக்கம் ஈர்க்கும் அளவிற்கு சக்திசாலியாக இருக்கிறதா? அல்லது 84 ஜென்மங்களின் சம்ஸ்காரம் சக்திசாலியாக இருக்கிறதா? அது 84 ஜென்மங்கள், மேலும் இது ஒரு நொடியின் அனுபவமாகும். இருந்தாலும் சக்திசாலியான அனுபவம் எதனுடையதாக இருக்கிறது? என்ன நினைக்கிறீர்கள்? அதிகமாக எது தன் பக்கம் ஈர்க்கிறது? அந்த அனுபவமா அல்லது இந்த அனுபவமா? சப்தத்தில் வரக்கூடிய சம்ஸ்காரமா அல்லது சப்தத்திலிருந்து விலகி இருக்கக்கூடிய அனுபவமா? உண்மையில் இந்த ஒரு நொடியின் அனுபவம் வெகு காலத்தின் அனுபவத்தின் ஆதாரமாகும். ஒரு நொடியில் அநேக பிராப்திகளை அனுபவம் செய்விக்கக்கூடியது. எனவே இந்த ஒரு நொடி அநேக வருடங்களுக்கு சமமானது. அந்த மாதிரி அனுபவம் செய்கிறீர்கள்தான் இல்லையா? எப்பொழுது விரும்புகிறீர்களோ மற்றும் எப்படி வாய் மூலம் பேச விரும்புகிறீர்களோ அப்படி பேச வேண்டும். இதைத்தான் ஒரு நொடி என்று கூறுவது. இந்த உடலை இயக்கி வைக்கக்கூடிய மாஸ்டர் எஜமானனின் நிலை. அப்படி எஜமானனாக ஆகியிருக்கிறீர்களா? உடலின் எஜமானனாக ஆகியிருக்கிறீர்களா? எஜமானனாக யார் ஆக முடியும் என்ற இதை தெரிந்திருக்கிறீர்களா? யார் முதலில் குழந்தையாகி விடுகிறாரோ அவர்தான் எஜமானன் ஆக முடியும். ஒருவேளை குழந்தையாக நீங்கள் ஆவதில்லை என்றால் நீங்கள் உங்களுடைய உடலின் அதிபதியாகவும் ஆக முடியாது. சர்வசக்திவானின் குழந்தை தன்னுடைய உடலின் எஜமானனாக இருக்க மாட்டார்களா? இப்பொழுது குழந்தையாக இருக்கும் நான் தான் பின்பு எஜமானனாகிறேன். இப்பொழுது இந்த உடலின் எஜமானனாக இருக்கிறேன். மேலும் பின்பு உலகத்தின் எஜமானனாக வேண்டும் என்ற நினைவு சொரூபமாக ஆகிவிடுவார்கள். அதாவது எவ்வளவு குழந்தை என்பதின் நினைவு இருக்குமோ அவ்வளவு எஜமான தன்மையின் போதை இருக்கும், குஷி இருக்கும் மற்றும் இந்த மகிழ்ச்சியிலேயே மூழ்கியிருப்பார்கள். ஒருவேளை எந்த நேரத்திலாவது உடலின் அடிமையாகி விடுகிறீர்கள் என்றால் அதற்கான காரணம் என்ன? தன்னுடைய மாஸ்டர் சர்வசக்திவானின் நிலையை மறந்து விடுகிறார்கள். தன்னுடைய அதிகாரத்தை எப்பொழுதும் எதிரில் வைப்பதில்லை. அதிகாரி ஒரு பொழுதும் யாருடைய அடிமையாகவும் ஆவதில்லை. தன்னை எவரடி நிலையில் மற்றும் ஆல்ரவுண்டர் அனைத்து சேவைகளையும் செய்பவர் என்று நினைக்கிறீர்களா? எவரடியின் அர்த்தம் என்ன? எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் எப்படிப்பட்ட சோதனைகள் இருந்தாலும் ஸ்ரீமத் படி எந்த நிலையில் நிலைத்திருக்க விரும்புகிறீர்களோ அதில் நிலைத்திருக்க முடியுமா? ஆர்டர் படி எவரடியாக இருக்கிறீர்களா? ஆர்டர் என்றால் ஸ்ரீமத் எண்ணம் கூட ஸ்ரீமத் படி இருக்கும் அளவிற்கு அந்த மாதிரி எவரடியாக ஆகியிருக்கிறீர்களா? ஸ்ரீமத் கூறுகிறது, ஒரு நொடியில் காட்சி சாட்சி நிலையில் நிலைத்திருங்கள். அப்படியானால் அந்த சாட்சி நிலையில் நிலைத்திருப்பதில் ஒரு நொடிக்கு பதிலாக ஒருவேளை 2 நொடிகளும் ஆகிவிட்டது என்றால் அதை எவரடி என்று கூறலாமா? எப்படி இராணுவத்தில் கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது, நில் என்றால் உடனடியாக நின்று விடுகிறார்கள். நில் என்று சொன்ன பிறகு அது ஒரு அடி கூட முன்னுக்கு எடுத்து வைக்க முடியாது. இதேபோல் ஸ்ரீமத் கிடைக்கிறது மற்றும் டைரக்ஷன் கிடைக்கிறது. மேலும் ஒரு நொடியில் அந்த நிலையில் நிலைத்து விட வேண்டும். இரண்டாவது நொடி கூட ஆகக்கூடாது. இதைத்தான் எவரடி என்று கூறுவது. அந்த மாதிரி ஒரு நொடியில் அந்த நிலையில் நிலைத்து விட வேண்டும். ஒரு நொடியில் தன்னை நிலைத்திருக்க செய்வதற்கான இந்த முயற்சியைத்தான் தீவிர முயற்சி என்று கூறுவது.
அனைவருமே தீவிர முயற்சியாளர்கள்தான் இல்லையா? முயற்சி செய்யும் நிலையை இப்பொழுது கடந்து வந்துவிட்டீர்கள் இல்லையா? அனைவருமே தீவிர முயற்சியாளர் என்ற நிலைக்கு இப்பொழுது வந்து சேர்ந்து விட்டீர்களா என்ன? அந்த மாதிரி தன்னை அனுபவம் செய்கிறீர்களா? கொஞ்சம் கூட எண்ணங்களின் மேலே கீழே போவது இருக்க வேண்டாம். அந்த மாதிரி நிலையை அனுபவம் செய்து கொண்டே இருக்கிறீர்களா? இந்த கணக்குப்படி அனைவரும் எவரடியாக இருக்கிறீர்களா? சக்தி சேனையோ எவரடி ஆகிவிட்டது இல்லையா? ஆயுதம் தரித்த சக்தி சேனை இந்த நிலை வரை வந்தடைந்து விட்டதா அல்லது வந்தடைந்து கொண்டே இருக்கிறோமா? என்ன இப்பொழுது வந்தடையவில்லையா? என்ன நினைக்கிறீர்கள்? இதில் பாண்டவர்கள் நம்பர் 1ஆக இருக்கிறார்களா அல்லது சக்திகளா? பாண்டவர்கள் வெளியுலக சூழ்நிலை மற்றும் சூழலின் நெருக்கத்தில் வந்தும் தன்னுடைய நிலையை அந்த மாதிரி ஆக்கிவிட்டார்கள் என்றால் அதுதான் அதிசயம். எப்படி தன்னுடைய கார் இருக்கிறது அல்லது ஏதாவது வாகனம் இருக்கிறது என்றால் அதை எங்கு விரும்புகிறீர்களோ அங்கு நிறுத்த முடியும் இல்லையா? அந்த மாதிரி தன்னுடைய ஒவ்வொரு கர்மேந்திரியங்களை எப்பொழுது விரும்புகிறீர்களோ அப்பொழுது காரியத்தில் ஈடுபடுத்துங்கள். மேலும் எப்பொழுது விரும்புகிறீர்களோ கர்மேந்திரியங்களை கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடிய வேண்டும். தன்னுடைய புத்தியை எங்கு விரும்புகிறீர்களோ, எவ்வளவு நேரம் விரும்புகிறீர்களோ அவ்வளவு நேரம் அந்த நிலையில் நிலைத்திருக்க செய்ய முடியும் இல்லையா? பாண்டவர்கள் நம்பர் 1 இல்லையா என்ன? அல்லது எந்த விஷயத்தில் தன்னுடைய பாதுகாப்பு இருக்கிறது என்றால் அதில் சக்திகளை முன்னுக்கு வைக்கிறீர்களா? சக்திகளை கேடயமாக ஆக்குகிறீர்களா என்ன? சக்திகளும் குறைந்தவர்கள் அல்ல. சக்திகள் பாண்டவர்களுக்கு அதிகப்படியான உதவி கொடுத்து விடுவார்கள். சக்திகள் மகாதானியாக இருக்கிறார்கள் என்றால் அந்த மாதிரி எவரடியாக ஆகுங்கள். நல்லது. ஆல்ரவுண்டரின் அர்த்தம் என்னவென்று தெரிந்திருக்கிறீர்களா? ஆல்ரவுண்டரின் அர்த்தம் என்ன? நீங்கள் ஆல்ரவுண்டர் தான் இல்லையா? சம்பூர்ண நிலையில் ஆல்ரவுண்டரின் நிலை எது? இதில் மூன்று முக்கியமான விஷயங்களை கவனத்தில் வைக்க வேண்டியதாக இருக்கிறது. யார் ஆல்ரவுண்டராக இருப்பாரோ அவர் ஒன்று சேவையில் இருப்பார், இரண்டாவது சுபாவம் மற்றும் சம்ஸ்காரத்தில் அனைவருடன் ஒன்றிணைந்து செல்லக்கூடிய விசேஷ குணம் அவரிடம் இருக்கும். மூன்றாவது, எந்த ஒரு ஸ்தூல காரியமாக இருந்தாலும் அதைத்தான் கர்மனா சேவை என்று கூறுவது. அந்த கர்மனாவின் பாடத்திலும் கூட எங்கு அவரை எந்த நேரத்தில் ஈடுபடுத்த விரும்புகிறீர்களோ அங்கு அந்த காரியத்தில் அவர் வெகு காலமாக ஈடுபட்டு கொண்டிருப்பது போன்றும் இது ஒன்றும் புதிய அனுபவம் இல்லை என்பது போன்றும் அவர் அந்த மாதிரி ஈடுபட்டு விடுவார். ஒவ்வொரு காரியத்திலும் மிக பழைய மற்றும் தெரிந்தவராகவும் தென்படுவார். யார் இம்மூன்று விஷயங்களிலும் ஒவ்வொரு சமயத்திலும் ஈடுபட்டு விடுகிறாரோ அவரைத்தான் ஆல்ரவுண்டர் என்று கூறுவது. ஏனென்றால் இந்த ஒவ்வொரு விஷயத்தின் ஆதாரத்தில் கர்மத்தின் ரேகைகள் உருவாகிறது மற்றும் ஆத்மாவின் சம்ஸ்காரங்களின் ரெக்கார்ட் நிரம்புகிறது.
எனவே இந்த அனைத்து விஷயங்களுக்கும் பிராப்திக்கும் மிகுந்த தொடர்பு இருக்கிறது. ஒருவேளை ஏதாவது விஷயத்தில் 90% இருக்கிறது, 10% குறை இருக்கிறது என்றால் பிராப்தியிலும் கூட இந்த கொஞ்ச குறைவின் பிரபாவம் கூட ஏற்படுகிறது. இந்த சூக்ஷ்ம குறையின் காரணமாகத்தான் வரிசை கிரமம் கீழே இறங்கி விடுகிறது. அப்படியே பார்த்தீர்கள் என்றாலும் சமமான முயற்சியாளராக தென்படுவார்கள். அவர்களில் முக்கியமான விஷயங்கள் ஒருவர் இன்னொருவரில் சமமாக தென்படும். ஆனால் ஒருவேளை நுணுக்கமான ரூபத்தில் பார்த்தீர்கள் என்றால் ஏதாவது சதவிகிதத்தின் குறை இருக்கும் காரணத்தினால் சமமாக தென்பட்ட போதிலும் வரிசை கிரமத்தில் வித்தியாசம் ஏற்பட்டு விடுகிறது. அப்படி மூன்று விஷயங்களிலுமே என்ன சதவிகிதம் இருக்கிறது என்ற இதன் மூலம் தன்னுடைய எண் எதுவாக இருக்கும் என்று தெரிந்து கொள்ள முடியும். மூன்று விஷயங்களும் என்னுள் இருக்கிறது என்ற இதில் மட்டும் குஷியடைந்து விடாதீர்கள். இதன் மூலம் நம்பர் உருவாகாது. எவ்வளவு சதவிகிதத்தில் இருக்கிறது அதன் பிரகாரம் நம்பர் உருவாகும். அப்படியானால் அந்த மாதிரி எவரடியாக மற்றும் ஆல்ரவுண்டராக ஆகியிருக்கிறீர்களா? அனைவரின் லட்சியமோ முதலில் வருவதற்கானதுதான் இல்லையா? கடைசியில் வந்தால் கூட ஒன்றும் பாதகம் இல்லை என்று அந்த மாதிரி லட்சியமோ இல்லை இல்லையா? ஒருவேளை எவ்வளவு கிடைக்கிறதோ அதுவே நல்லது என்ற இந்த லட்சியத்தையும் வைக்கிறீர்கள் என்றால் அவரை என்னவென்று கூறுவது? அந்த மாதிரி பலமற்ற ஆத்மாவின் டைட்டிலாக என்னவிருக்கும்? அந்த மாதிரியான ஆத்மாக்கள் சாஸ்திரங்களிலும் வர்ணிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒன்றோ அவருடைய டைட்டில் என்னவென்று கூறுங்கள், இன்னொன்று அவர்கள் எப்படி வர்ணிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறுங்கள். அந்த மாதிரியான ஆத்மாக்கள் எப்பொழுது பகவான் பாக்கியத்தை கொடுத்தாரோ அந்த நேரம் தூங்கிக் கொண்டிருந்தார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறார்கள். அலட்சியமும் அரை தூக்கம்தான். யார் அலட்சியத்தில் இருக்கிறார்களோ அவர்களும் தூக்கத்தில் தூங்கிக் கொண்டிருக்கும் நிலையாகும். ஒருவேளை கவனக்குறைவானவராக ஆனாலும் கூட தூங்கிக் கொண்டிருந்தாயா என்று கூறுவார்கள். அந்த மாதிரியானவருக்கு டைட்டிலாக என்ன இருக்கும்? வந்திருக்கும் பாக்கியத்தை எட்டி உதைப்பவர்கள் என்று அவர்களை கூறப்படுகிறது. பாக்கியத்தை உருவாக்குபவரின் குழந்தையாகவும் ஆனார்கள், அதாவது அதிகாரியாகவும் ஆனார்கள். பாக்கியம் எதிரில் வந்தது, அதாவது தந்தை பாக்கியத்தை உருவாக்குபவர் எதிரில் வந்தார். எதிரில் வந்திருக்கும் பாக்கியத்தை உருவாக்குவதற்கு பதிலாக எட்டி உதைத்தார் என்றால் அந்த மாதிரியானவரை என்னவென்று கூறுவது? பாக்கியமற்றவர் என்றுதான் கூறலாம். அவர்கள் எங்கேயும் சுகத்தை அடைய முடியாது. அந்த மாதிரியோ இங்கு யாராவது ஆகுபவர்கள் இல்லைதான் இல்லையா? நீங்கள் உங்களுடைய அதிர்ஷ்டத்தை உருவாக்குபவர்கள். எப்படி அதிர்ஷ்டத்தை உருவாக்குவீர்களோ அந்த மாதிரி எதிர்காலத்தில் பிராப்தி என்ற ஓவியம் உருவாகும். தன்னுடைய எதிர்காலத்து ஓவியத்தை தெரிந்திருக்கிறீர்களா? தன்னுடைய ஓவியத்தை வரையக்கூடிய ஓவியன்தான் நீங்கள் இல்லையா?
அப்படியானால் உங்களுடைய ஓவியத்தை எதுவரை வரைந்திருக்கிறீர்கள் என்று நீங்களே தெரிந்திருக்கிறீர்கள் இல்லையா? இப்பொழுது ஓவியத்தை வரைந்து கொண்டிருக்கிறீர்களா அல்லது கடைசி டச்சிங் மட்டும் செய்வதற்கு மீதம் இருக்கிறதா? ஓவியத்தை உருவாக்கிவிட்டீர்கள் என்றால் அது அவசியம் எதிரில் வரும். ஒருவேளை எதிரில் வரவில்லை என்றால் அதை உருவாக்குவதிலேயே ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பதா? உருவாகிவிட்டது என்றால் பின்பு அடிக்கடி எதிரில் வரும். அப்படி அனைவரும் நம்பர் 1 ஓவியர்கள்தானா அல்லது இரண்டாவது மூன்றாவது இடத்தில் உள்ளவர்களா? இல்லையே. சில நல்ல ஓவியர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பரந்த மனம் இல்லை என்றால் ஏதாவது குறையை செய்துவிடுகிறார்கள். அப்படி நல்ல ஓவியராகவும் இருந்து பொருட்களும் மிக நல்லதாக கிடைத்திருக்கிறது. அதேபோல் பரந்த மனமுடையவராகவும் ஆகி, அதாவது தன்னுடைய எண்ணம், சொல், செயல், நேரம், மூச்சு ஆகியவை அனைத்து பொக்கிஷங்களையும் பரந்த மனதோடு உபயோகித்தீர்கள் என்றால் ஓவியம் மிக நல்லதாக உருவாகிவிடும். அநேகர்களிடமிருந்தும் கூட உபயோகப்படுத்துவதில்லை, சிக்கனம் செய்கிறார்கள். இதில் எவ்வளவு பரந்த மனம் உடையவர்களாக ஆவீர்களோ அவ்வளவு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆவீர்கள். இதில் நேரத்தில் சிக்கனமும் செய்யக்கூடாது. இதே காரியத்தில் ஈடுபடுத்துவதில் சிக்கனம் செய்யக்கூடாது. வீணான காரியத்தில் ஈடுபடுத்துவதில் சிக்கனம் செய்யுங்கள். உயர்ந்த காரியத்தில் சிக்கனம் செய்யக்கூடாது. யதார்த்த எக்கனாமி சிக்கனம் எதுவென்று கூறியிருந்தோம் இல்லையா? ஏக்நாமியாவது, அதாவது ஒருவரின் பெயர் எப்பொழுதும் நினைவில் இருப்பது. அந்த மாதிரி ஏக்நாமியாக இருப்பவர் எக்கானமி செய்ய முடியும். யார் ஏக்நாமி இல்லையோ அவர் அவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் யதார்த்தமான எக்கானமியாக இருக்க முடியாது. நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் சுயதர்மம், அதாவது சப்தத்திலிருந்து விலகியிருக்கும் நிலையில் நிலைத்திருந்து சப்தத்தில் வரக்கூடிய மற்றும் எப்பொழுதும் அனைத்து சக்திகளை காரியத்தில் ஈடுபடுத்தக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் எவரடி ஆல்ரவுண்டர் குழந்தைகளுக்கு அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும். வரதானம்: தன்னுடைய பார்வை மற்றும் உள்ளுணர்வின் பரிவர்த்தனை மூலமாக உலகை மாற்றக்கூடிய சாட்சாத்கார மூர்த்தி ஆகுங்கள். தன்னுடைய உள் உணர்வின் பரிவர்த்தனை மூலமாக பார்வையை தெய்வீகமாக ஆக்கினீர்கள் என்றால் பார்வை மூலமாக அநேக ஆத்மாக்கள் தன்னுடைய யதார்த்த ரூபம், யதார்த்த வீடு மற்றும் யதார்த்த ராஜ்யத்தை பார்ப்பார்கள். அந்த மாதிரி யதார்த்த சாட்சாத்காரம் செய்விப்பதற்காக உள்ளுணர்வில் கொஞ்சம் கூட தேக அபிமானத்தின் சஞ்சலம் இருக்க வேண்டாம். அப்படி உள்ளுணர்வின் சரி செய்தல் மூலமாக பார்வையை தெய்வீகமாக ஆக்கினீர்கள் என்றால் அப்பொழுதுதான் உலக மாற்றம் ஏற்படும். பார்ப்பவர்கள் இது கண்கள் அல்ல, ஒரு மந்திர பெட்டி என்று அனுபவம் செய்வார்கள். இந்த கண்கள் சாட்சாத்காரம் செய்விக்கும் சாதனம் ஆகிவிடும்.
ஸ்லோகன்: சேவையின் ஊக்கம் உற்சாகத்தின் கூடவே எல்லைக்கப்பாற்பட்ட வைராகிய உள் உணர்வுதான் வெற்றிக்கு ஆதாரமாகும். ஓம் சாந்தி.
तुम बच्चों को तो सर्विस करनी है। जो बाबा कहते हैं सबको ये बताओ कि देखो तुम्हारा एम एंड ऑब्जेक्ट ये है, एक गीता है बढ़िया, ये राजयोग है ना बच्चे। कैसे है राजयोग? बिल्कुल सहज है कि बाप को याद करो तो ये वर्षा मिलेगा तुमको। ओम शांति।